இந்த முறை நான் கொடுத்தது சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரா கடல் யாப்பு காரிகை நீத்து என்ற 777வது குறள். ஏன்னா ஆகஸ்ட் மாதம்னாலே நமக்கு புரட்சி மாதம் தெரியும், சுதந்திர நாள்னு தெரியும். அதனால தான் இந்த குறள் கொடுத்தேன். இதுக்கு வந்து ஆனந்தி மேடம் வந்து இதை ஒரு கவிதையாக நமக்கு தந்திருக்காங்க. அதை மாத்திரம் நான் வாசிச்சுட்டு நான் செல்லலாம் என்று இருக்கிறேன். ஆனந்தி மேடத்துக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா புத்தகங்களும் நமக்கு சமயத்தில் உதவியும் செய்யக்கூடிய பண்பாளர். அவர்கள் கொடுத்த கவிதை. சேர்த்த சொத்து போகும், சேர்த்த சொத்து போகும், சேர்ந்த சொந்தமும் போகும். சேர்த்த சொத்து போகும், சேர்த்த சொந்தம் போகும். இன்னுயிர் பிரிந்த பின்னும், இன்னுயிர் பிரிந்த பின்னும் இவ்வுலகில் நிலைப்பது புகழ். இன்னுயிர் பிரிந்த பின்னும் இவ்வுலகில் நிலைப்பது புகழே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த அடி, எல்லாம் மறைந்த பின்னும், எல்லாம் மறைந்த பின்னும் என்றும் நிற்பது புகழே. எதிர்வரும் பகையை போக்கி, எதிர்வரும் பகையை போக்கி எக்கணமும் உயிரை மதியார் மெய்யான புகழே போதும் என்று மெய்வருத்தி வேங்கையாய், மெய்வருத்தி வேங்கையாய் மெத்தனமும் இன்றி தேசம் காக்கும் வீரதம் கடலே வேந்தற்கு அழகு அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அடுத்த அடி, அடைகின்ற புகழை விரும்பி, அடைகின்ற புகழை விரும்பி ஆர் உயிரையும் இழக்க துணிந்து, அடைகின்ற புகழை விரும்பி ஆர் உயிரையும் இழக்க துணிந்து படை செலுத்தி நாடு காப்பார் பணிந்து வணங்குதற்கு உரியவரே. நாடு காக்கும் வீரதம் வீரக்கடல், நாடு காக்கும் வீரதம் வீரக்கடல், நாடாளும் அரசனுக்கு உவப்பு, நாடாளும் அரசனுக்கு உவப்பு. துச்சமாய் உயிரை நினைத்து, துச்சமாய் உயிரை நினைத்து தூய புகழ் விரும்பும் வீரர்களே நாட்டிற்கு சிறந்த பாதுகாப்பு என்று நிறைவு செய்கிறார். ஸோ இந்த கவிதை வரிகள் அவருடைய கவிதை வரிகள். இதை வாசிப்பதிலே எனக்கு மெத்த மகிழ்ச்சி. அவருக்கு நன்றியினை இந்த அரங்கம் கூறுகிறது. ஏன்னா மாதம் மாதம் அவங்களும் கவிதை அமெரிக்காவிலேருந்து இங்கே நமக்கு அமைச்சு வைக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பிறந்தநாள் கண்ட